ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது திங்களூரில் அமைந்திருக்கிற சந்திரன் பரிகாரத்தலம் கைலாசநாத சுவாமி திருக்கோவில். இங்கே சிவன் தான் மூலவர். சைடில் வந்து நமக்கு தனி சன்னதியாக சந்திரன் பரிகார ஸ்தலம் இருக்குது. சந்திரன் தோஷம் உள்ளவங்க இங்கே வந்து நம்ம பூஜை செய்து வழிபட்டால் நமக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இது நம்ம வெளி பிரகாரத்துலேயே நமக்கு வந்து குளம்லாம் இருக்குது. இதில் நம்ம விளக்கு போடுறதா இருந்தால் நம்ம அந்த இடத்துல நம்ம விளக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூலஸ்தானம் மூலவரை நம்ம கைலாசநாதரை தரிசிச்சுட்டு தான் நம்ம சந்திர பகவானை போய் தரிசிக்கணும். அதுதான் நமக்கு ஃப்ரண்ட் சைடில் நம்ம உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி இருக்குது. இவர் கைலாசநாத பகவான். இவரை நம்ம தரிசித்தோம் அப்படின்னா நமக்கு, ஏன்னா சந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த தலம் அப்படிங்கிறதுனால சிவனை தரிசிச்சுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு விதமான எல்லா விதமான பாவங்களும் நீங்கும், தோஷங்களும் நீங்கும் அப்படிங்கிறது இத்தலத்தின் நம்பிக்கையாக இருக்குது. கைலாசநாதருக்கு அருகிலேயே தனி சன்னதியாக அம்பாளும் ஒரே பிரகாரத்தில் வீற்றிருக்கிறது இத்திருத்தலத்தின் சிறப்பு. இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அம்பாள் வந்து ஒரே பிரகாரத்தில் தெற்கு நோக்கி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு இருக்குது. முன்னாடி வந்து வெளி பிரகாரத்திலேயே நமக்கு வந்து நந்தி பகவானை வந்து நமக்கு அமைச்சிருக்கிறாங்க. கைலாசநாதரையும் அம்பாளும் தரிசித்த பிறகு நம்ம சந்திர பகவானை நம்ம தரிசனம் பண்ணலாம். சந்திர பகவானுக்கு தலை வெள்ளியாலான பிறை நிலா போல் நமக்கு ஒரு அணிகலன் வந்து சாத்தியிருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம வெளிப்பிரகாரம் நம்ம சுற்றி வரும்போது இருக்கிறது. இங்கே விநாயகருக்கென்று தனி சிலை, குரு தட்சிணாமூர்த்திக்கென்று தனி சிலை. இந்த பிரகாரத்தில் வந்து நம்ம உள்ளார தான் நமக்கு எப்பொழுதுமே நந்தி இருக்கும். இங்கே வந்து வெளிப்பிரகாரத்தில் நமக்கு நந்தி வந்து சிவனை நோக்கி பார்க்குற மாதிரி நமக்கு வச்சுருக்காங்க. குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வள்ளி தெய்வ சேனையோட முருகப்பெருமான் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு இத்திருத்தலத்தின் தல விருட்சமாக வில்வ மரம் இருக்குது. இங்கே சண்டிகேஸ்வரர் வந்து இரண்டு ரூபத்தில் சண்டிகேஸ்வரியும் ஒன்றாக இருக்காங்க, சண்டிகேஸ்வரரும் ஒன்றாக இருக்காங்க. இதோட நம்ம பார்த்துட்டு காலபைரவர் வந்து சந்திர பகவானுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிறது இத்தலத்தின் மிகுந்த சிறப்பு. Thank you friends.